காரமுனை 211G Vakarai வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மாங்கேணி தெற்கு கிராம சேவையாளர் பிரிவில் காணப்படுகின்ற ஒரு கிராமமாகும். 1952ஆம் ஆண்டு முதல் முஸ்லீம்கள் அங்கு வசித்து வந்துள்ளார்கள் என்பதற்கான தெளிவான வரலாற்று ஆவணமும் உள்ளது. கிட்டத்தட்ட 200 வருடம் பழமையான ஒரு முஸ்லிம் அடக்கஸ்தலம் அங்கு அமைந்துள்ள ஒரு முஸ்லிம் கிராமம். இருந்த போதிலும் உள்நாட்டில் ஏற்பட்ட மிக பயங்கரமான யுத்த சூழ்நிலை காரணமாக விடுதலை புலிகளால் அம்மக்கள் பலவந்தமாக அவர்களின் பூர்வீக மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அதனால் அவர்களின் ஆவணங்களும் தொலைந்து விட்டது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, அவர்கள் வெளியேற்றப்படும் போது தமது சொந்த வீடுகளை வாழ்வாதாரத்தினை முற்றிலும் இழந்து நிற்கிறார்கள். பொருளாதாரம் சூறையாடப்பட்டது. அவர்களின் வாழ்வாதாரமாக அப்போது விவசாயம், கால்நடை வளர்ப்பு, மேட்டு நில பயிற்சி போன்றவற்றை மேற்கொண்டு வந்தார்கள். மேலும் தமது அன்புக்குரியவர்கள் பல உயிர்களை இழந்ததுடன் வேறு இடங்களில் பலவந்தமாக அவர்கள் வெளியேற்றப்பட்டு வசிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இலங்கையினுடைய உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் 2009ஆம் ஆண்டு அம்மக்கள் அந்த பூர்வீகமாக வாழ்ந்த காரமுனை கிராமத்துக்கு மீண்டும் குடியேறினார்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ பிரதி காணி அமைச்சர் அவர்களே, 1956ஆம் ஆண்டு விவசாய நிலங்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தங்கள் உறுதி வழங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறி 1983ஆம் ஆண்டு வாகரை பிரதேச செயலகத்தினால் மீள பொதுமக்களிடம் ஒப்பந்தங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டதுடன் அவற்றை பெற்றுக்கொண்டதற்கான பற்றுச்சீட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. சுமார் 75 ஏக்கர் விவசாய காணிகளுக்கு மாத்திரம் பழமையான ஒப்பந்தம் காணப்படுகிறது. இதுவரைக்கும் புதிதாக விவசாய நிலங்களுக்கு ஒப்பந்தங்கள் வழங்கப்படவில்லை. அண்ணளவாக 700 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய காணி காணப்படுகிறது. காரமுனை மக்கள் 2011, 12, 16 மற்றும் 17ஆம் ஆண்டு அண்ணளவாக 100க்கு மேற்பட்டவர்கள் காணி கச்சேரிக்கு விண்ணப்பித்தும் இதுவரையும் அவர்களுக்கு காணி கச்சேரி நடத்தப்படவில்லை. வாகரை பிரதேச செயலகத்தினால் இதுவரைக்கும் சுமார் 9 காணி கச்சேரி நடத்தப்பட்டு 3450 மக்களுக்கு காணி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு அனுமதி பத்திரம் கூட காரமுனை முஸ்லிம்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. இத்தகவலானது குறித்த செயலகத்திலிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக கடந்த மாதம் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.